வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பொழுது நல்ல பொழுது அமையட்டும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கன் குழம்பு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், அந்த வறுவலில் இது பண்ண சாதம், ஒயிட் ரைஸ் நாலும் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் தோட்டத்தில் பூத்த செவ்வந்தி பூ. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். 4 தக்காளி, ஒரு 2 வெங்காயம் தான் கட் பண்ண போகிறேன். இப்போ வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்குறோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வாணல் வச்சு வாணல் நல்லா காஞ்சதும் இப்போ வந்து நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். எண்ணெய் சேர்த்து சோம்பு தான் போட போகிறோம். அது மட்டும்தான் போட்டு இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வதங்கணும். அந்த மாதிரி நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயத்தை வதக்குறேன். எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி வந்து நசுக்கி வச்ச இஞ்சி தான் நம்ம இஞ்சி பூண்டு தான் சேர்த்துக்க போகிறோம். இது மாதிரி சேர்த்தா கூட சூப்பராக இருக்குது குழம்பு. அது ஒரு தனி டேஸ்ட் வருது. அதனால தான் நான் இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு நசுக்கி சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி. தக்காளிக்கும் தக்காளி வதங்க குழம்புக்கும் தேவையான உப்பு சேர்த்துக்க போகிறோம். நல்லா வதங்கட்டும், தக்காளி வதங்கட்டும். அதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்கிற சிக்கனில் பாதி எடுத்து குழம்புக்கு சேர்த்துக்க போகிறோம். நல்லா 5 முறை உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கிறேன், அதை தான் சேர்த்துக்கிறேன். சிக்கன் அந்த மசாலா கூட நல்லா வேகட்டும். அது வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே அதை வதக்கலாம். சிக்கன் மசாலாலாம் எதுவுமே போட போகிறதில்லை இன்றைக்கி குழம்புக்கு. இதுக்கு வந்து நம்ம வந்து இது தான் போட போகிறோம். மிளகாத்தூள் மட்டும்தான் போட போகிறோம். மஞ்சள் தூளும் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். மிளகாத்தூள்லாம் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். சிக்கன் நல்லா வேகட்டும், அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து எடுத்து சாப்பாடு கொடுக்கலாம். சூடாக வெள்ளை சாதமும் வடித்து தான் வச்சுருக்கிறேன். சுட சுட வெள்ளை சாதமும் சிக்கன் குழம்பும் சேர்த்து இப்போது சாப்பிட கொடுக்க போகிறேன்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைன்னா கொஞ்சம் கெட்டியாக குழம்பு வைக்கலாம். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். தொக்கு மாதிரி வச்சுட்டா கூட நல்லாயிருக்கும். ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் வறுக்க சிக்கனில் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் போட்டு மட்டும்தான் பிசைஞ்சு வச்சுருக்குறோம். அது ஒரு 1/4 மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். அதை தான் இப்போ வந்து நான் பொரிக்க போகிறேன். எண்ணெயில் போட்டு வானல் வச்சு நல்லா வானல் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காயட்டுன்ட்டு அதில் தான் இப்போது சிக்கனை போட்டு பொரிக்க போகிறேன். சிக்கன் நல்லா பொரிஞ்சு வேகட்டும். அது வரைக்கும் திருப்பி விடலாம். நல்லா திருப்பி திருப்பி வேக வைக்கணும். எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நிறைய எண்ணெய் சேர்த்துட்டேன் நான். அதனால் பாதி எண்ணெய் இருத்து தனியாக வச்சிட போகிறேன். அதை வந்து அந்த எண்ணெயில் பூனைக்குட்டிக்கும் நாய்க்கும் சாப்பாடு பிசைஞ்சு அதில் போட்டுற போகிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் வச்சு அதில் ஒரு 2 கரண்டி வெள்ளை சாதம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இது மாதிரி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாப்பாடு சுட சுட ரெடியாக இருக்குது. ஒரு 2 கரண்டி சாதம் மட்டும்தான் சேர்த்து கலர போகிறேன். இது மாதிரி மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். வெள்ளை சாதம், சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல். இது வந்து அந்த எண்ணெயில் போட்டு கலர்ன சாதம் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
நல்லபடியாக சூப்பராக சமையல் செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்துருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சமையல் பண்ணி சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. ஜாலி பாய்.